வணக்கம், Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்த காணொலியை நீங்கள் ஏன் பார்க்க வேண்டும்? விஷயம் இருக்கின்றது. இந்த வீடியோவில் இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூருக்கு பின் பாகிஸ்தானில் ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு குறைபாடுகளுக்கான இந்தியாவுடன் ஒப்பிட்டு ஆழமாக பார்ப்போம். பாகிஸ்தானின் மூத்த செய்தியாளர் நஜம் சேதி ஒப்புக்கொண்ட மிகப்பெரிய தகவல், பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் S-400 போன்ற எந்த வான் பாதுகாப்பு அமைப்பும் இல்லை. இந்த ஒப்புக்கொள்ளுதல் ஏன் மிகப்பெரிய அதிர்ச்சி? இந்தியா எப்படி ரஃபால், Su-30MKI, Mirage 2000 கூட்டணியை ஒரே நேரத்தில் பாகிஸ்தானின் HQ-9 பாதுகாப்பை குருடாக்க பயன்படுத்தியது? இந்த வீடியோவில் இந்தியாவின் 3 அடுக்கு விமான பாதுகாப்பு குவியம், S-400, MR-SAM, ஆகாஷ் வலையமைப்பு, இந்திய சேட்டலைட் கண்காணிப்பு பிளஸ் AWACS ராடார் வலையமைப்பு, HQ-9 செயலிழந்த நொடிகள், பாகிஸ்தானின் 413 ஏவுகணைகள் பிளஸ் ஆளற்ற விமானங்கள் எல்லையை தாண்ட முடியாத காரணம் என்று முழுக்க முழுக்க ராணுவ விஷயங்களையே பார்க்க போகின்றோம். இந்திய ராணுவ திறன்கள் மற்றும் பாகிஸ்தானின் பாதுகாப்பு குறைபாடுகளை தெரிந்து கொள்ள விரும்பினால் காணொலியை முழுமையாக பாருங்கள். இது ஒரு சாதாரண ராணுவ கதையல்ல, ஆசியாவின் விமான ஆற்றல் சமநிலையை மாற்றிய நடவடிக்கை. அதை பார்ப்பதற்கு முன் இந்திய ராணுவ மற்றும் ராஜதந்திர தகவல்களை மட்டும் எளிமையாக எடுத்து வரும் Namathu Media என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் இந்திய காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பாகிஸ்தானின் மூத்த செய்தியாளரான நஜம் சேதி ஒரு நேர்காணலில் இந்தியாவின் Operation Sindoor குறித்து பேசும் போது பாகிஸ்தானுக்கு இந்தியாவின் S-400 போன்ற எந்த வான் பாதுகாப்பு அமைப்பும் இல்லை என்று ஒப்புக்கொண்டார். இது ஒரு சாதாரண குறைபாட்டை ஒத்துக்கொண்டது அல்ல. அது பாகிஸ்தானின் பல ஆண்டுகளாக உலகுக்கு காட்டி வந்து நம்மிடம் அணுக்காப்பு கூட இருப்பதால் இந்தியா எதையும் செய்ய முடியாது என்ற தோற்றம் உடைந்து விட்டதை காட்டியது. ஏனென்றால் கடந்த மே மாதம் நடந்த இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இந்தியா தாக்க முடிவு செய்த போது எங்கு வேண்டும், எப்போது வேண்டும், எப்படி வேண்டுமானாலும் தாக்கலாம் என்ற முழு சுதந்திரத்துடன் அந்த தாக்குதல்கள் நடந்தன. அந்த தாக்குதல்களுக்கு சுதந்திரம் இரண்டு நாடுகளின் உண்மையான விமான சக்தி வித்தியாசத்தை உலகுக்கு நிரூபித்தது. பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறது என்ற எச்சரிக்கையை இந்தியா பல ஆண்டுகளாக உள்மனதில் தாங்கிக் கொண்டது என்பது உண்மை. ஆனால் 2025 நடந்தது என்னவென்றால் அந்த பயம் ஒரு கணத்தில் மாய்ந்தது. இந்தியா தாக்க முடிவு செய்த நொடியிலிருந்து இந்தியாவின் தாக்குதல்கள் தொடர்ச்சியாக பாகிஸ்தானின் முக்கிய விமான தளங்களை, தீவிரவாத முகாம்களை, எரிபொருள் சேமிப்பு மையங்களை, ராணுவ முகாம்களின் நரம்பு மையங்களை ஒழுங்காக குறிவைத்து தாக்கின. இதை பாகிஸ்தான் தடுக்க முடியும் என்ற ஒரு நிமிட நம்பிக்கையை கூட அந்த நாடு வைத்திருக்கவில்லை. Operation Sindoor எனப்படும் இந்த ராணுவ நடவடிக்கை ஏன் இத்தனை முக்கியம் என்றால், இது இந்தியா தனது ராணுவ கொள்கையில் எவ்வாறு பெரிய மாற்றம் செய்துள்ளது என்பதை நேரடி சாட்சியம் அளிக்கின்றது. பல தசாப்தங்களாக ராணுவ கொள்கை பாகிஸ்தானுக்கு எதிராக பெரிதாக செயற்படுவது பிரச்சனையை பெரிதாக்கும் என்ற ரீதியில் இருந்தது. அந்த பாரம்பரிய குறிக்கோளில் இருந்த இந்தியா திடீரென்று தாக்குவது என்ற புதிய ராணுவ பாதையில் நுழைந்தது. இந்த மாற்றத்தை அமெரிக்க ராணுவ நிபுணர் ஜான் ஸ்பென்சர் தமது ஆய்வில் இந்தியாவின் பழைய ராணுவ கொள்கையின் முடிவு என்று குறிப்பிட்டிருந்தார். Operation Sindoor தொடங்கிய முதல் 3 மணி நேரங்களிலேயே இந்திய விமானப்படை Rafale, Mirage 2000, Su-30MKI விமானங்களை ஒரே கூட்டணியாக பறக்கவிட்டு தொடர் தாக்குதல் நடத்தியது. இந்த விமானங்கள் வானில் பறந்தவுடன் அவற்றை வழிநடத்தியது இந்தியாவின் சேட்டலைட் கண்காணிப்பு அமைப்புடன் எலக்ட்ரானிக் சிக்னல் உளவுத்துறை மையங்கள், எல்இன் தரை ராடார் வலையமைப்பு, வானில் சுற்றும் AWACS கண்காணிப்பு விமானங்கள். இந்தியா எங்கு தாக்க வேண்டும், எந்த கட்டடத்தின் உள்ளே என்ன இருக்கின்றது, எந்த இடத்தில் எந்த தீவிரவாதி இருக்கின்றார், எந்த முகாமில் எந்த ஆயுதங்கள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் இந்தியாவின் கண்காணிப்பு அமைப்புகள் ஒரே நேரத்தில் பார்த்து கொண்டிருந்தன. பாகிஸ்தானின் ராடார் வலையமைப்பின் சிறிய இடைவெளி கூட இருந்தால் அந்த இடைவெளியை இந்தியாவின் எலக்ட்ரானிக் தடுப்பு அமைப்புகள் பெரிதாக்கின. பாகிஸ்தானின் ஒரு பகுதியில் ராடார் குருடான தருணத்தில் அந்த பகுதியை குறிவைத்து இந்தியாவின் விமானங்கள் சரியான கோணத்தில் தாக்கின. தாக்குதல் நடந்த இடங்கள் வெறும் காலியான மலைகள் அல்ல. அது தீவிரவாத இயக்கங்களின் முக்கிய முகாம்கள், ஆயுத கிடங்குகள், தீவிரவாத பயிற்சி மையங்கள், ராணுவ தளங்களின் நரம்பு மையங்கள். இதை தடுக்க பாகிஸ்தானின் விமானப்படை ஒரு நிமிடத்திற்கு முன்னேறவில்லை. தாக்குதல்கள் முடிந்து விமானங்கள் திரும்பும் போது இந்தியாவின் 3 அடுக்குகளை கொண்ட விமான பாதுகாப்பு அமைப்பு அந்த விமானங்களுக்கு ஒரு பாதுகாப்பு குடியை உருவாக்கி இருந்தது. S-400 மிக உயர்ந்த அடுக்கை பாதுகாத்தது. அதன் கீழ் MR-SAM, Akash உட்பட நடுத்தர வட்டார ஏவுகணை அமைப்புகள் செயல்பட்டன. மிகவும் கீழான அடுக்கில் இந்தியா இப்போது சேர்த்திருக்கும் புதிய திசை திருப்பும் லேசர் துப்பாக்கி அமைப்புகள் செயல்பட்டன. பாகிஸ்தான் தாக்கலாம் என்ற அச்சமே இந்திய விமானப்படைக்கு இல்லை. சிந்தூரின் இரண்டாவது பெரிய பிளவு பாகிஸ்தான் தாக்குதல் செய்ய முயன்ற போது வெளிப்பட்டது. பாகிஸ்தான் தனது தாக்குதலை ஒரு பெரிய 1.5 அடுக்கு தாக்குதல் என்று திட்டமிட்டது. அதாவது நகரங்களை நோக்கி ஏவுகணைகள், எல்லை பகுதிகளை நோக்கி தற்கொலை ஆளற்ற விமானங்கள், ராணுவ முகாம்களை நோக்கி சிறிய ஆளற்ற விமான கூட்டங்கள். இந்த தாக்குதல்களில் ஒவ்வொன்றும் இந்தியாவின் கண்காணிப்பில் ஏற்கனவே சிக்கியிருந்தன. ஏவுகணைகள் பாகிஸ்தானில் இருந்து புறப்பட்ட உடனேயே இந்திய ராடார்கள் அதை தொடர்ந்தன. சில ஏவுகணைகள் S-400 தூரத்திலேயே சுட்டும் வீழ்த்தியது. சில ஆளற்ற விமானங்களை நடுத்தர தூர கட்டமைப்பு அளித்தது. மொத்தத்தில் பாகிஸ்தானின் 413 ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் இந்திய எல்லை கடக்கும் வாய்ப்பே பெறவில்லை. அதற்கு முன் பாகிஸ்தான் வான் பகுதியிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டன. இந்த தாக்குதல் தோல்வி பாகிஸ்தானின் வான் தாக்குதல் திறன் முழு சிதைவை காட்டியது. மறுபக்கத்தில் இந்தியா தனது பொது விமான பாதுகாப்பு வலையமைப்பின் 3 அடுக்குகளையும் ஒரே நேரத்திலே பயன்படுத்தியது. எந்த தாக்குதலும் இந்திய நகரங்களை அடைய முடியாதபடி ஒரு பாதுகாப்பு குடியை உருவாக்கியது. இதை உலகில் சில நாடுகளே செய்ய முடியும். இந்த எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது என்னவென்றால் இந்தியா எந்த வெளிநாட்டின் அனுமதி அல்லது கட்டுப்பாடும் இல்லாமல் முழு தாக்குதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் தனியாக நடத்த முடியும் என்பது உண்மையாகிவிட்டது. அமெரிக்கா, சீனா, இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு தான் இது போன்ற முழுமையான தன்னாட்சி இருந்தது. இப்போது அந்த பட்டியலில் இந்தியாவும் உள்ளது. இது தென்னாசியா மட்டுமல்ல, ஆசியாவின் ராணுவ சமநிலையை மாற்றும் செய்தி. ஆபரேஷன் சிந்தூரின் தாக்கம் முதல் சில மணத்தியாலங்களில் தெரிந்திருந்தாலும் உண்மையான அதிர்ச்சி உலக ராணுவ வட்டாரங்களுக்கு அடுத்த சில நாட்களில் வந்தது. அந்த தாக்குதலுடன் முழு செயல்முறை வெளிச்சத்துக்கு வந்தபோது இந்தியா தன்னுடைய ராணுவ விமான அமைப்பை எவ்வளவு மாற்றி இருக்கிறது என்று உலகம் உணர்ந்தது. ஏனென்றால் பல தசாப்தங்களாக இந்தியா பெரிய நாடு, ஆனால் ராணுவ பதிலடி கொடுக்காத நாடு என்ற ஒரு தவறான நம்பிக்கை தென்னாசியாவில் நிலவி வந்தது. அந்த நம்பிக்கையின் இறுதி மரண அடி அடித்து வைத்தது சிந்தூர். இந்தியாவின் தாக்குதல்களால் பாகிஸ்தான் சிந்திக்க முடியாத அளவுக்கு அதிர்ச்சி அடைந்தது.
அதிர்ச்சி ஏனென்றால் பாகிஸ்தான் இதுவரை இந்தியா எந்த நடவடிக்கையும் நடத்தும் முன் வெளிநாடுகளின் அனுமதி தேவைப்படும் என்று நினைத்திருந்தது. இந்தியாவின் தாக்குதலை திட்டமிடும் வழி, கண்காணிக்கும் முறைகள், வானில் பாதுகாப்பு அளிக்கும் அமைப்புகள் இதெல்லாம் கடந்த காலத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது செந்தூரில் முற்றும் மாறப்பட்டிருந்தது. இந்தியா ஒரு புதிய வான்படை தளவாடத்தை மட்டுமல்ல, ஒரு புதிய யுத்த கொள்கையினையும் உருவாக்கிவிட்டது. இந்த தாக்குதலின் சூடான தருணத்தில் இந்தியாவின் சேட்டலைட் கண்காணிப்பு அமைப்புகள் பாகிஸ்தான் முழுவதும் 24 மணி நேரமும் கண்காணித்துக் கொண்டே இருந்தன. ஒரு சிறிய வாகனமும் கூட தீவிரவாத முகாமை விட்டு வெளியேறும் வாய்ப்பு இல்லை. வானில் பறக்கும் அவாக்ஸ் விமானங்கள் பாகிஸ்தானின் ராணுவ விமான நடவடிக்கையை நொடி நொடியாக கண்காணித்துக் கொண்டிருந்தது. இந்தியாவின் மின்னியல் உளவுத்துறை மையங்கள் பாகிஸ்தானின் ராணுவ விமான அலைவரிசைகளை கேட்டு எந்த விமானம் எங்கே பறக்கின்றது, எந்த ஆணை யாரால் வழங்கப்படுகிறது, எந்த பைலட்டுக்கு எந்த இலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது எல்லாவற்றையுமே நேரடி தரவாக இந்திய ராணுவ கட்டளை மையத்திற்கு அனுப்பின. இந்த ஒரு தருணத்திலேயே பாகிஸ்தான் விமானப்படையின் ரகசியங்கள் இந்தியா முன் கண்ணாடி தகடு போல திறந்து விட்டன. இதே தருணத்தில் மற்றும் ஒரு பெரிய விஷயம் நடந்தது. சீனாவிலிருந்து பாகிஸ்தான் வாங்கிய HQ-9 வான் பாதுகாப்பு அமைப்பு இந்தியாவின் முதல் தாக்குதலின் போது முற்றிலும் செயலிழந்தது. சீன ராணுவ தொழில்நுட்பத்தை உலகின் விளம்பரம் செய்யும் பெய்ஜிங் அதன் HQ-9 வான் பாதுகாப்பு அமைப்பு ரஷ்ய தயாரிப்பு S-300க்கு சமமானது என்று பல ஆண்டுகளாக கூறி வந்தது. ஆனால் சிந்தூர் இரவில் அந்த அமைப்பு இந்தியாவின் ஸ்டாண்ட் ஆஃப் ஆயுதங்களை தடுக்கவே முடியாமல் ராடார் குருடு ஆகும் நிலைக்கு தள்ளப்பட்டது. இந்தியாவின் எலக்ட்ரானிக் தடுப்பு அலகுகள் சில நொடிகளிலே அந்த ரேடாரின் வேலைத்திறனை சிதைத்து தள்ளின. இதனால் HQ-9 பாகிஸ்தானின் விமான பாதுகாப்பில் இருந்தாலும் இந்திய விமானங்கள் அந்த வான்வெளியில் பாதுகாப்பாக நுழைந்து தாக்குதல் நடத்தின. சீனாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய மதிப்பிழப்பு. ஏனென்றால் பாகிஸ்தான் சீன தொழில்நுட்பத்தின் மிகப்பெரிய சோதனை மேடை என்றே உலகம் கருதுகின்றது. அங்கே தோல்வியடையும் சீன ஆயுதங்கள் மற்ற எந்த நாட்டும் வாங்க மாட்டார்கள். இந்தியா HQ-9 வான் பாதுகாப்பு அமைப்பை உருவக பாய்ச்சல் மூலம் குருடாக்கி இருப்பது பெய்ஜிங்குக்கு மிகவும் சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தியது. இந்தியாவின் விமானங்கள் தாக்குதல்கள் முடிந்து பாதுகாப்பாக திரும்பிய போது இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு இன்னும் ஒரு பெரிய திறனை காட்டியது. பாகிஸ்தான் தமது வழக்கமான பாணியில் ஆளற்ற விமான கூட்டங்களை இந்திய எல்லை பகுதிகளுக்கு அனுப்ப முயன்றது. அந்த ஆளற்ற விமானங்கள் தற்கொலை ஆளற்ற விமானங்களாகவும் உளவுத்துறை ஆளற்ற விமானங்களாகவும் வெறுமனவே ஒரு கவன சிதறல் ஏற்படுத்தும் கூட்ட தாக்குதல் ஆளற்ற விமானங்களாகவும் இருந்தன. ஆனால் இந்திய லேசர் அமைப்புகள் 2 கிலோமீட்டர் வரம்பில் அந்த ஆளற்ற விமானங்களை காயப்படுத்தி ஒரு நொடியில் கீழே விழ வைத்தன. லேசர் அடிப்படையிலான ஆளற்ற விமான எதிர்ப்பு அமைப்புகள் இந்திய ராணுவத்தால் பயன்படுத்தப்பட்ட முதல் நிகழ்வு இது. இந்தியாவில் DRDO உருவாக்கி இந்த லேசர் அமைப்பு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் என்றால், ஒரு ஆளற்ற விமானத்தை சுட்டு வீழ்த்த ஒரு ஏவுகணையை பயன்படுத்த வேண்டிய நிலை இனி இந்தியாவுக்கு இல்லை. லேசரின் ஒரு கதிர் போதும், குண்டு செலவு கூட இல்லை. இந்த லேசர் அமைப்பு ஆளற்ற விமான மோதல் யுகத்தில் இந்தியாவை ஒரு முன்னேற்ற நாடாக நேரடியாக உயர்த்திவிட்டது. அமெரிக்கா, சீனா, இஸ்ரேல் ஆகியவை மட்டுமே இந்த வகை அமைப்புகள் கொண்டிருந்த நிலையில் சிந்தூருக்கு பின்னர் இந்தியா இந்த குழுவின் 4வது பெரிய சக்தியாக உயர்ந்தது.